இன்றைக்கான பிக் பாஸ் ப்ரோமோட்டோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் லிவிங் ஹாலில் இருக்கிறாங்க. அப்போது கமருதீன் ரம்யாவை பற்றி கமெண்ட்ஸ் ஏதோ சொல்கிறாரு. திட்டுற மாதிரி தான் தெரியுது. ரம்யாவும் அதுக்கு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ரம்யாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருந்து Divya கேட்குறாங்க, ஒருத்தரை பேச விட்டுட்டு எல்லாரும் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ கமருதீன் சொல்கிறாரு, நீ தேவையில்லாமல் உள்ள வர வேலை வச்சுக்காத அப்படிங்கிறாரு. அப்போ Divya மரியாதையாக பேசு அப்படின்னு கமருதீன்ட்டு சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் இன்னும் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நான் உங்ககிட்ட பேசுனேன் நான் Divya, என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, பிஞ்சிரும் பார்த்துக்கோ அப்படிங்கிறாரு. அதுக்கு Divya என்ன சொன்ன, பிஞ்சிருமா அப்படின்னு கேட்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான வாக்குவாதம் சண்டையாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரையும் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. கமருதீனை பாரு வந்து என்ன பண்ணாங்கன்னா இழுத்துட்டு தனியாக போயிடுறாங்க. அப்போ Divya வந்து பாரு கிட்ட கேட்குறாங்க, பாரு உன்னை பற்றி இந்த மாதிரி யாராவது ஒரு பையன் பேசிட்டு இருக்கப்ப தனியாக அப்படி கூட்டிகிட்டு போகிறது கரெக்டாக நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. பாரு சொல்கிறாங்க, நான் ரெண்டு பேரையும் தான் சமாதானப்படுத்த பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. Divya இல்லை, நீ சமாதானம் அப்படி பண்ணவே இல்லை, தப்பு பண்ணுற பாரு அப்படிங்கிறாங்க. ஸோ இது என்ன ஆக்சுவலாக நடந்ததுங்கிறது இனிமேல் தான் லைவ்ல வரும். என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.